Hello friends, welcome to Easy Quick Samayal. Today recipe carrot halwa. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. ஈஸியாகவும் குயிக்காகவும் பண்ணக்கூடிய இந்த கேரட் அல்வா எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பெரிய கேரட் ஒன்று எடுத்திருக்கேன். இந்த டெல்லி கேரட்ஸ் எல்லாம் எல்லா சூப்பர் மார்க்கெட்லையும் அவைலபிளாக இருக்குது. இப்போ சீசன் டைம் தான். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வேறு கேரட்டோட இந்த கேரட்டு டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இப்போ இதை கட் பண்ணி தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். தோலை ரிமூவ் பண்ண பிறகு நம்ம துருவரில் வச்சு நம்ம துருவி எடுத்துக்கலாம். இந்த பெரிய ஹோலும் இருக்குது, சின்ன ஹோலும் இருக்குது. உங்களுக்கு எந்த சைஸில் விருப்பப்படுதோ நீங்கள் அந்த மாதிரி கிரேட்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. கேரட் halwa நம்ம பண்ணலாம். இப்போ ஒரு ஃப்ரையிங் பேனில் மூணு டேபிள் ஸ்பூனுக்கு நெய் எடுத்துக்கலாம். நெய் ஹீட் ஆகும்போது நான் கொஞ்சம் நட்ஸ் எடுத்திருக்கேன். கேஷ்யூ நட் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச நட்ஸை நீங்கள் சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு கால் கப் அளவுக்கிட்ட நான் எடுத்திருக்கேன். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கேஷ்யூ நட்டோட கலர் சேஞ்ச் ஆனதுமே நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இதே பாத்திரத்தில் நம்ம துருவி எடுத்து வச்ச கேரட்டை நம்ம இதில் சேர்த்து ஒன்று நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு டூ மினிட்ஸ் கிட்ட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னா இதோட கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடும். அது வரைக்கும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கேரட்டில் நம்ம பால் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இப்போ இதோட சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம பதினஞ்சு நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். மில்கோடு சேர்த்து கேரட்டும் நல்லா வெந்திருக்குங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ halwaக்கு தேவையான அளவுக்கு நம்ம sweet சேர்த்துக்கலாம். நான் ஒன்றரை கப் அளவுக்கிட்ட சுகர் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து மில்க் மேடும் இந்த டைம் சேர்த்துக்கலாம்.
ஒரு அரை கப் அளவுக்கிட்ட பால் பொடி சேர்த்துருக்கேன், மில்க் பவுட்ரு. இதுக்கு பதிலாக நீங்கள் மில்க் மேட் சேர்த்தோன்னா கண்டிப்பாக சேர்க்கணும் அவசியமே கிடையாது. இல்லைன்னா பால் கோவா இருந்தாலும் நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. இப்போது கட்டிகள் எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். Halwa சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. பாலெல்லாம் நல்லா வற்றி வந்திருக்கு. இந்த டைமில் கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன் ஏலக்காய். இப்போ வறுத்து வச்ச முந்திரி பருப்பு நம்ம சேர்த்துக்கலாங்க. சூப்பர் டேஸ்டியான கேரட் அல்வா ஈஸியாக செஞ்சு முடிச்சுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. நீங்களும் மனசு செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கேரட் அல்வா சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. Thanks for வாட்சிங்.